பணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்காவிட்டால் ஹமாஸில் ஒருவர் கூட உயிருடன் இருக்க முடியாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருப்பது மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஹமாசுடன் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியிருந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஹமாசுடன் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தை நடத்துவது இதுவே முதல் முறை. இந்த நிலையில் தனது ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் ஹமாஸை மிரட்டியுள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தனது பேச்சுக்கு கட்டுப்படாவிட்டால் ஹமாஸில் ஒருவர் கூட பாதுகாப்பாக இருக்க முடியாது என்றும் இது ஹமாஸுக்கு விடுக்கப்படும் கடைசி எச்சரிக்கை எனவும் கூறியுள்ளார். வேலையை முடிக்க இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்தையும் வழங்க இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் காசா மக்களுக்கு சிறந்த எதிர்காலம் இருப்பதாக கூறியுள்ள ட்ரம்ப் பணைய கைதிகள் திரும்பி வராவிட்டால் காசா மக்களும் உயிருடன் இருக்க மாட்டார்கள் என மிரட்டல் விடுத்துள்ளார். ஹமாஸை மட்டுமின்றி காசா மக்களுக்கும் நேரடியாக கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக ட்ரம்புக்கு உலக அரங்கில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கடந்த காலங்களிலும் ஹமாஸுக்கு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருந்த போதிலும் போர் நிறுத்த உடன்படிக்கையின்படியே பணைய கைதிகளை விடுவிக்க முடியும் என ஹமாஸ் தொடர்ந்து கூறி வருகிறது.